Once again welcome back to A K vlogs. இன்னைக்கு vlogல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறேன். நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல கேட்டுட்டே இருக்கீங்க, ப்ரோ Z eight என்னாச்சு ப்ரோ, ஏன் எடுத்து ஓட்டுறதே இல்லை, அது இல்லாம ஒரு vlogல வந்து நான் வண்டியை விற்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. வண்டியை வித்துட்டீங்களா, இல்ல வண்டியை விற்கிற மாதிரி இருந்தா என்கிட்ட சொல்லுங்க ப்ரோ, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டீங்க. அந்த நிறைய பேர் டெக்ஸ்ட்டும் பண்ணியிருந்தீங்க. இப்போ நம்மளோட சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வண்டியை விற்கிற நிலைமையில தான் இருக்கு. பட் ஆனா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஏன் நம்மளுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளோட அக்சசரி ஷாப் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு vlogல கூட சொல்லியிருப்பேன். நம்ம கடையோட ஒர்க்குக்கு வந்து காசு பத்தல அப்படின்னா நம்மளோட Z eight என்னைக்கு வேணாலும் விற்கிற சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு அதிகமாயிட்டே தான் இருக்கு. இப்போ கரண்டா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட Z எயிட்டோட வண்டி புக்கை அடமானம் வச்சுதான் எழுபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கடைக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவைப்பட்ட மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி செலவு பண்ணி கடையை வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ஆனா வண்டி வந்து இன்னும் கன்ஃபார்மா விற்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து வரல. பட் ஆனா கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட விற்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கிட்ட வந்துட்டேன். ஏன்னா காசு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து பத்தல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம கடையை வந்து முழுக்க முழுக்க நான் என்னோட ஓன் எஃபோர்ட்ல வந்து ரெடி பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபினான்ஷியல் பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்கியிருக்கு. அதனாலதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே ரைடும் போகல. ஃபர்ஸ்ட் நம்மளோட பிசினஸ் வந்து செட்டில் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் மிச்சம் எதுவாக இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ முழு மூச்சா நான் வந்து பாத்தீங்கன்னா கடையை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹோப்ஃபுல்லி கடை ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா போயிட்டு இருக்கு. பட் நம்மளோட வண்டி நம்ம இப்படி வந்து வரும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்மளோட வண்டி புக்கை வந்துட்டு நான் அடமானம் வைக்க போகும்போது என் மண்டைக்குள்ள செம்ம ஒரு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. என்னன்னா வண்டி புக்கை வச்சு நம்மளோட கடையை வந்து ரெடி பண்ணணுமா அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு மைண்ட் செட் வந்து சரி பரவாயில்ல நம்ம பிசினஸை ஃபர்ஸ்ட் செட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வண்டி எப்போ வேணாலும் நம்ம மீட்டுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல வந்து பாத்தீங்கன்னா வண்டி புக்கை அடமானம் வச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இப்போதைக்கு இதுதான் நிலைமை. வண்டி இன்னும் விற்கல. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா வண்டியில நிறைய ஒர்க் இருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் ஃபினான்ஷியல் பட்ஜெட் இருந்தனால வண்டியை வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ரெடி பண்ணாம அப்படியே வச்சிருக்கேன். எல்லா பசங்களுக்குமே வண்டி அப்படின்னா ரொம்ப ஒரு பிடிச்சமான விஷயம். அதே மாதிரி தான் நானும் வந்து பாத்தீங்கன்னா வண்டி அப்படின்னா ரொம்ப ஒரு பைத்தியமா இருப்பேன் வண்டி மேல. பிஎம்டபிள்யூ இருந்துச்சு, Z X இருக்கு, இந்த வண்டிகள் பின்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கு. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த Z eight பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்கு. ஏன்னா நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில இருந்தது. ஜஸ்ட் ஒன் செவன்டி கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருந்துச்சு. ஸோ இந்த வண்டியை ஷாமுக்கு வாங்குறதா நாங்கள் ஃபர்ஸ்ட் பொள்ளாச்சி போனோம். பட் அங்க போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக் ஆடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருச்சியில எங்க கண்ணு முன்னாடியே கிராஸ் ஆச்சு. எப்படி இருந்தாலும் இந்த வண்டி நம்ம எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அப்புறம் திருச்சியில நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வண்டி எடுத்தோம். அப்புறம் திருப்பி என்கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா என் கசின் ப்ரோட்ட போச்சு. அப்புறம் கசின் ப்ரோட்ட இருந்து திருப்பி வந்து பாத்தீங்கன்னா எனக்கிட்டே வந்துச்சு. ரொம்ப கம்மி கிலோமீட்டர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து பக்காவா மெயின்டைன் பண்ணி வச்சிருந்த ஒரு வண்டி. அதனாலதான் வெளியே கொடுக்க மனசே இல்லை. அந்த வண்டிக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு சென்டிமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இதுதான் ரீசனு. பட் இருந்தாலும் என்னால வந்து ஏத்துக்க முடியல, அந்த வண்டியோட புக்கை வந்து அடமானம் வச்சுட்டோம், அந்த வண்டி இப்படி விற்கிற நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஹோப்ஃபுல்லி நம்புறேன் நம்மளுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வராது. பட் ஆனா இப்போதைக்கு இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. இப்போதைக்கு இந்த வண்டியை விற்க போறோமா இல்லையா அப்படிங்கிறத நம்மளோட கையில இல்ல. எதுவா இருந்தாலும் வரப்போற காலங்கள் தான் முடிவெடுத்து நல்ல ஒரு தீர்வை நம்மளுக்கு வந்து சொல்லணும். இதுதானே ஃபேக்ட். கடவுள் எந்த வழி நம்மளுக்கு கொடுக்குறாரோ அந்த வழியை நம்ம முழு மனசா ஏத்திக்கிட்டு அதுல போக வேண்டியதான்.
நம்மளால நம்பாட்டியும் அதுதாங்க உண்மை. சரி ஓகே வாங்க, அப்படியே அந்த சோகத்தெல்லாம் ஒரு ஓரமா தள்ளி வச்சுட்டு இந்த வண்டியில என்னென்ன ஒர்க் இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
வண்டி நவர மாட்டேங்குதான், அதான் பார்த்துட்டு இருக்கேன் எப்படி நவருதுன்னு தெரியல, ஏன் நவர மாட்டேங்குதுன்னு.
ஆ ஆ ஏன் ஏன் நகர மாட்டேங்குது?
ஏன் பார்த்து பண்ணி விடு.
செஞ்சுட்டா போச்சு.
சரி போய் உள்ள ஒரு பெட்ஷீட் மட்டும் எடுத்துருவாவே.
பெட்ஷீட் எதுக்கு?
எடுத்து வாடா போடா. நான் இன்ஜினியர் படித்த படிப்பு வேலை செய்ய மெக்கானிக் இன்ஜினியர் படிச்சிருக்கல, நான் பண்ணுறேன் போ.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
சித்ரா நகர்லையா?
சித்திரையா? சுத்தமாக நகரலையாவா?
ஆ சுத்தமாக நகர்லையா?
நவரு நவரு.
சரி பெட்ஷீட் மட்டும் எடுத்துட்டு வா போ.
என்னடா பண்ற?
எனக்கு தெரியும்டா, வேலை மட்டும் பாடுறா. எனக்கு தெரியாதா? ஏ புறா வாடா.
அதான் என்ன பாக்குற நீ? என்னடா பண்ற? படுக்க வச்சு எதுவும் உள்ள உள்ள ஓட போறியா?
இந்த வீடு நகராட்டி இங்கே வந்து ஜாம் ஆகிக்குதுடா.
ம், எது ஜாமம்?
இந்த வருது பத்தியா அந்த ஸ்ப்ரிங்கு,
ஸ்ப்ரிங்கா?
இந்த
சஸ்பென்ஸ் சொன்னது பேரு.
ஸ்ப்ரிங்கு தான், அதுதான் சஸ்பென்ஸு.
நீ இன்ஜினியரிங் படிச்சியா?
ஆமாடா,
இது ஸ்பேனர் இல்லாம என்ன பண்ணுவ?
இரு நான் போய் ஸ்பேனர் எடுத்துறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
என்ன என்ன பண்ற? என்ன ஜீன்ஸ் பேக்கெட் வரணும் அதெல்லாம்.
எனக்கு தெரியும்டா, உன் வேலை மட்டும் பாரு.
ஒரே நிமிஷம். அண்ணே, இங்க வாணே, இங்க வாணே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
டேய் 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 என்ன பண்ணிட்டு இருக்க?
என் வீடு நகருன்னு சொன்னான்டா.
டேய் ஏன் வண்டி எதுக்குடா கவுத்து போட்டீங்க?
அவன் வீடு நகருன்னு சொல்லி நான் சரி பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பாருக்கு
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
நீ எதுக்கு அப்ப வண்டி எதுக்குடா கவுத்து போட்ட? இதெல்லாம் ஏன்டா எடுத்துட்டு வந்த?
வீலை சரி பண்றேன்மா. வீலை உனக்கு சரி பண்ணி உனக்கு ஓட்டுற மாதிரி செஞ்சு தர வேணாம். இப்ப
நான் உன்னை இதெல்லாம் சொன்னேனா?
அவன் தான் ஃப்ரீ தான் சொன்னேன், நவர மட்டும் தானே.
தூக்குடா ஃபர்ஸ்ட், அடிச்சு மூஞ்சி உடைச்சு போனடா, தூக்குடா. என்னடா வண்டி அப்படி கவுத்து போட்டிருக்க? சைலன்சர் எல்லாம் கீழே நொறுங்கிருச்சுடா, அங்க பாருடா.
அது போல ஒண்ணும் செய்யறா.
டேய் மயிர், இது வீடியோ மயிர் என்ன நொட்டி பாத்துக்கிட்டு இருந்தியாடா நீ? இத கீழே போட்டுருக்கத.
டேய் அது என்னடா செய்யுது இப்ப? அது காஸ்ட்லி, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
ஏய் மாப்பிள்ள, நீ விளையாடுறதுக்கு ஒரு அளவு இருக்குடா.
நான் சொல்றேன் கேளு.
வண்டி எப்படி கவுத்து போட்ட விளையாடுவ? நான் ஏற்கனவே அந்த வண்டி ஓட மாட்டேங்குது, நானே கவலையில இருக்கேன்.
டேய் நான்
நீ என்னன்னா உன் இஷ்டமா இருக்க போட்டு இது பண்ணி வச்சிருக்க.
நான் ஓட வைக்கிறேன். இந்த டேங்க் பத்தியா கலட்டி.
டேய் நீ எல்லா விஷயத்தையும் விளையாடாதடா. நீ ஃபர்ஸ்ட் சத்தியமா நான் கடுப்பேன். இது விளையாடுற விஷயமாடா உனக்கு?
டேய் நான் எனக்கு மெக்கானிக் படிச்சேன், எனக்கு தெரியாதா?
ஏ மெக்கானிக் முதல்ல நீ ஸ்பெல்லிங் சொல்றா. நீ என்ன என்ன எந்த மெக்கானிக் வண்டி எப்படி கவுத்து போட்டு வேலை பார்ப்பாங்க?
டேய் நான் சரி பண்ணி தானே, நீ எதுக்கு இப்ப லூஸ் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
ஏய் என்னடா லூசு பையல, ஃப்ரண்ட்ல கேலிபர் இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டு உன் இஷ்டம் இருக்கு வண்டியை ஒதுக்கிட்டு உட்காந்துரு. எவன் என்னடா பதில் சொல்லுவ வண்டி இதாயிடுச்சுன்னா?
வீடு மூவ் நாராம இருக்கு, முன்னாடியா பின்னாடியா?
இந்தா
ஏய் நீ எதுக்குடா இப்ப இதை எடுத்துட்டு வர?
நீ போ, நான் சரி பண்ணி தரேன். மாப்பிள இதை வச்சு வண்டி எப்படி இப்படி செஞ்ச முடிச்சுக்க, வீடு சுத்துற மாதிரி வந்துடும். உனக்கு எந்த வீடு பிரச்சனை இருக்குமா? சும்மா சொல்றா, நான் சரி பண்ணி தரேன்டா.
மாப்பிள்ள சத்தியமா விளையாடாத, நான் செம்ம கடுப்பா இருக்கு. என்னடா அது வண்டியை என்னடா அது இப்படி கவுத்து போட்டு வச்சிருக்க பெருச்சாலி மாதிரி. ஏய் புட்றா வண்டியை தூக்கண்டா புட்றா.
திருச்செல் வீடு தான் இருக்குது. டேய் டேய் நான் சரி பண்ணி தரேன்டா.
ஏய் நீ மூட்டு வண்டியை ஃபர்ஸ்ட் தூக்குடா. நீ மெக்கானிக் முதல்ல மெக்கானிக் ஸ்பெல்லிங் சொல்லு. இந்த அந்த மைக் வச்சு நீ சொல்லு, நீ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். நீ பெரிய ஆளு தான், நான் ஒத்துக்கிறேன். சொல்லு மெக்கானிக் முதல்ல ஸ்பெல்லிங் சொல்லு எனக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீ அப்பயே வந்து போற இதுக்கு மாதிரி தான் கேட்டியா? ஏய் பின்னாடி என்ன விளாண்டுகிட்டு இருக்கியா சத்தாச்சிட்டு?
அவன் பின்னாடி இப்படி இப்படி செய்யறேன் மாப்பிள, அதை பாரு. அவன் எனக்கு நக்கல் பண்ற மாதிரி பண்றேன்.
ஸ்ரீ இந்த விஷயத்தெல்லாம் விளாடாதீங்கடா ஸ்ரீ.
அவன் போரையும் எடுத்து கொடுத்துட்டு மாப்பிள
வண்டி ஏதாவது ஆச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க?
போற சத்தியமா ஒரு அவர்தான் போறது.
போரை எடுத்து கொடுத்துட்டு அவன் பின்னாடி சைக்கிள் இருந்தா இது பாரு, என்ன நக்கல் பண்ற மாதிரி பண்றேன். இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இவன் ஒரு ஆளுதான்.
டேய் உங்களை வச்சு நான் என்னடா பண்றேன்? டேய் மாப்பிள்ள விளாடுறதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு மாப்பிள்ள. வண்டி அப்படி கவுத்து போட்டேன் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? நீயே சொல்லு. இங்கெல்லாம் ஸ்பேர் கிடைக்காது மாப்பிள்ள, ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவ?
டேய் அஞ்சு மெண்டல் மாதிரி பேசாத.
சைனாக்கு போனியா?
அஞ்சு ஒத்தாடம் இருக்குல்ல, இப்போ சிக்னல் ஒத்தாடம், அது டீச்சர் எல்லாமே கிடைக்கும். அன்னைக்கு கூட நான் போய் லீட் ஆகுது.
என்னடா இது? டேய் மாப்பிள்ள
அது பேசிக்கலி
சத்தியமா எனக்கு உங்களை நினைச்சு கோவப்படுறதா சிரிக்கிறதான்னு எனக்கே தெரியலடா. இது என்னடா என்னடா வண்டி எப்படி கவுத்து போடு
இல்லடா டேய் இதெல்லாம் கழட்ட முடியாதுடா, இது கட் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம டேப் போட்டு. ஆமாடா,
கட் பண்றது என்னடா உங்க வீட்டு ஃபேன் ஒயராடா? கேலிபரோட சென்சார் ஒயர்ரா அது.
அதெல்லாம் தெரியாது அவருக்கு.
ஏன் நான் சென்சரோட தெரியாம.
சென்சார் இல்ல
சரி விடு, உனக்கே தெரியும்.
சென்சார்னா நீ இந்த பிட்டு படம் பார்க்கும்போது சென்சார் போடுறாங்களா, அந்த சென்சார் கிடையாது, இது வண்டியில உள்ள சென்சார். இது நேத்து நைட்டு கொண்டு பாக்குறேன்.
நான் என்ன பார்த்தேன் விட்டு பண்ணி பார்த்தேன்.
நீ பொழுதா போ நீ பொழுதா பொழுதா நீ அதெல்லாம் பாக்குறேன், எல்லாத்துக்குமே தெரியும்.
போ டேய் மாப்பிள்ள, இந்த மாதிரி பேசிட்டாத. நான் அதெல்லாம் பார்க்கவே நான் பார்க்கவே மாட்டேன்.
கையில இருக்காங்க.
எது கட்டிங் பிளேடு
ஏய் சத்தியமா சொல்றேன், நீங்க பண்ற பார்த்தா கோவம் ஒரு பக்கம் செம்ம உச்ச கட்டுறது. என்னடா இன் பண்ணி குரடிக்கிறடா உள்ள சரி வச்சுட்டு என்னடா
பேசிக்கலி மெக்கானிக்.
எடி செருப்ப நாய்.
மெக்கானிக்னு எல்லாத்தையும் சொல்லல.
ஆமா,
இந்த நாலு பைப் இருக்குல்ல, இந்த நாலு பைப் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீ எக்ஸ்பிளைன் பண்ணு. நீ மெக்கானிக்குன்னு நான் ஒத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீ இந்த வண்டியை சரி பண்ணு.
எந்த பைப்பு? எந்த பைப்புடா?
அப்படி இல்லைன்னா உன்னை அட்டி சாவடிச்சு நான் இந்த வண்டியை நீ கவுத்து போட்டதுக்கு
ஆக்சுவலி
சொல்லு.
come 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 the zoom.
என்ன இங்கிலீஷ்ல எல்லாம் பேசிக்கிட்டு
This is the pipe.
Total four pipe is only silencer.
உனக்கு தான் தமிழே ஒழுங்கா வராது, இதுல இங்கிலீஷ்ல நீ எக்ஸ்பிளைன் பண்றியா? மூட்டு தமிழ்ல பண்ணு.
டேய் நான் ஃபாரின்ல தானே போய் படித்தேன்.
ஃபாரின்ல போய் என்ன படிச்ச?
மெக்கானிக்கு, பைக் மெக்கானிக் தான் பண்ணேன்.
என்ன மெக்கானிக்கு?
சூப்பர் பைக் மெக்கானிக் மட்டும் தான் நான் படித்தேன் நான்.
சரி எக்ஸ்பிளைன் பண்ணி தொலை, என் தலையெழுத்து.
This is four pipe is only silencer is air filter,
ம் ம்
air filter, pollution pipe,
ம்
அது சவுண்ட் எஃபெக்ட்
என்ன சவுண்ட் எஃபெக்ட்?
வரும்ல அந்த சவுண்ட் எஃபெக்ட்.
ஐயோ மாப்பிள்ள, எனக்கு சத்தியமா சொல்ற சரியான காண்டுல இருக்கு. ஆனா நீ சரியான சிரிப்பு காமிச்சுக்கிட்டு இருக்க. மரியாதை
ஏன்டா வண்டியை நான் சரி உனக்கு ஹெல்ப் பண்ணு பார்த்தா நீ மெக்கானிக் ஷெட்டுக்கு எப்படி கொண்டு போவ? நான் சரி அதான் சரி என்னது மூவ் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். அவன் தள்ள முடியலனே அப்படின்ட்டேன். அவன் நானும் மட்டும்ட்டேன். சரி வாடா பெட்ஷீட் எடுத்தோடா நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லி இது பண்ணிக்கிறீங்க. இப்போ உனக்கு சரி பண்ணி தரேன், என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
ஏண்டா பைத்தியக்கார, சோறு திங்கிறியா? அதை எவனா யாரா மெக்கானிக் இப்படி வண்டியை கவுத்து போட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வண்டிடா அது.
டேய் நான் இதை தாண்டா அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டேன், இது அவன் தெரிலன்ட்டான்டா, இப்படி செய்ய முடியாது எடுத்தாரான்னு கேட்டேன். இரு இரு இதுக்கெல்லாம் டேய் அவனை பாடுறான், அவனை என்ன பண்ணிக்கிருக்கான்டா, அவன் நக்கல் பண்ணிக்கிருக்கான்டா.
ஏய் லூசு, வண்டியை ஃபர்ஸ்ட் தூக்குடா. டேய் விளாடாதீங்கடா ஸ்ரீ, நான் நான் சீரியஸா பேசுறேன்டா ஸ்ரீ.
ஏன்னா நான் பெட்ஷீட்டை போத்துறதுக்கு என்ன படுக்க வச்சிருக்காரு, எனக்கு தானே தெரியும்.
வண்டி எப்படி கவுத்து போட்டு படுக்கிற நொட்டி விளக்கு புடிச்சுக்கிட்டு இருந்தியா நீ?
நான் தான் கேட்டேன், அவர் தான் சொன்னார் நான் தான் மெக்கானிக்.
டேய்
டேய் மாப்பிள்ள வண்டியை தூக்குடா, விளாடாதடா.
ஏய் இதை போய் உள்ள விடா, நான் வேலை கொண்டு வரேன் போ. இரு மாப்பிள்ள.
ஏய் தூக்குடா டேய்.
ஏய் இது கரெக்டா இருக்கு அந்த இதுக்கு.
டேய்
இருடா நான் வீல மூவ் பண்ணி தரேன் உனக்கு என்ன இப்ப?
டேய் தயவு செய்து சும்மா இருடா ப்ளீஸ்டா. டேய் ஏன்டா நான் போட்டு சாவடிக்கிறா?
டேய் டேய் டேய்
தூக்கு.
டேய் நான் ஒரு ஆள் தூக்க முடியாது அதை.
எவன் வேண்டா இப்ப வண்டியை கவுத்து போட்டது?
அவர் மட்டும் தான் கொடுத்தாரு, அவர் மட்டும் அவர் மட்டும் தான்
நீ என்ன பண்ண?
ஏய் அவனு தான் வந்தேன்.
கொடுத்தாரு, அவர் மட்டும் தான் கொடுத்தாரு.
போடு கேமரா போடு.
நான் என்ன தூக்கு போகணும்?
தூக்குவா
தூக்கியா
ஒன்னால எல்லா பிரச்சனையும். நான் பேசாம தானே இருக்கேன். வா
எட்டு கொடுத்தானே.
பார்த்து புடி.
இரு தூக்கு
தூக்கு.
தூக்கு.
சவுண்டோட சேர்ந்து நீ விளாண்டுகிட்டு இருக்க.
ஏய், ஓ, எனக்கு இதுக்கு சம்மந்தம்.
தூக்கு தூக்கு.
ஒன்னாலதான் பிரச்சனை, நீ தானே பச்சு சொன்ன வீல சரி பண்ணிட்டு.
மாத்தி மாத்தி அப்புறமே அடிச்சுக்கோங்க. தூக்குங்க. இப்ப ரெண்டு பேரும் இப்ப வண்டியை தூக்குறீங்க.
தூக்கு தூக்கு.
நல்ல வேளை வண்டி ஒன்றும் ஆகலை. வண்டி ஏதாவது ஆயிருந்துச்சு. இங்க படுக்காத போடு. உன்னை யார் இங்க கூப்பிட்டா?
ஏய் ஸ்ரீ வா, இதை வச்சு மாட்டுவோம் வா.
ஆ
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
பத்து நிமிஷம் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? வந்து ஒரு பெட்ஷீட் தான் கேட்டான். எதுக்கு கேட்டான்னு தெரியல. அங்கே உள்ளார இருக்குடா எடுத்துக்கடா அப்படின்னு வந்து பார்த்தா பெட்ஷீட்டை விரிச்சு போட்டு அதுக்கு மேலே வண்டியை கோத்து போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் நான் லேட்டாக வந்திருந்தேன்னு வைங்களேன், வீடு கீழெல்லாம் கழட்டி தனித்தனியாக அக்கக்கா வச்சு நமக்கு கிட்டத்தட்ட பல லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு செலவை கொண்டு போய் விட்டுருப்பானுங்க. சரி ஓகே வாங்க, இந்த வண்டியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டியில வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டயர் தான். இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆயிடுச்சு. அதுக்கு காரணமும் இவன் தான். கடைசியா அந்த வண்டியை ஓட்டிட்டு போனது இவன் தான். பஞ்சர் ஆனது கூட ஒட்டி வைக்கல, அப்படியே நிக்குது. ரெண்டு மாசம் இருக்கும் அந்த இது பஞ்சர் ஆகி. ஆனா நான் எப்ப பஞ்சர் பண்ணேன் அப்படின்னு கேட்பான். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பஞ்சர் ஒட்டணும், அது ஒரு பிரச்சனை. பஞ்சர் தானே இது ஒரு விஷயமா அப்படின்னு நீங்க நிறைய பேர் யோசிக்கலாம். அந்த இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வண்டி அப்படி ஃப்ரண்ட்ல மூவ் பண்ணா மூவே ஆகாது. இங்க பாருங்க, சுத்தமா நகராது, நகர்த்தவே முடியாது. நான் கிளச்சு பிடிச்சி நவுத்துனேன், எதுவுமே சுத்தமா மூவே ஆக மாட்டேங்குது. ஏன் இந்த அளவுக்கு டைட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்ல இருக்க கேலிபர் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேலிபர் வந்து பாத்தீங்கன்னா ஜாம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம போயிட்டு இதை ரெடியும் பண்ண முடியாது. ஏன்னா ராமன் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து சிங்கப்பூர் போயிருக்காரு. வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெண்ட்டி டேஸ் ஆகும். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை ரெடி பண்ண முடியும். பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மெத்தட்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ட்ரை பண்ணப்பா அது வந்து ஃப்ரீ ஆயிடும், அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் டோட்டலாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மேஜர் ப்ராப்ளம். அண்ட் then இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாஸ்ட் இருக்குல்ல, இந்த எக்ஸாஸ்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஏர் வந்து லீக் ஆகிட்டே இருக்கு. அது ஓட்டும் போது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா வண்டி சுத்தமா பவரே இல்லாத மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி ஏர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல லீக் ஆகுறதுனால. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேஜர் ப்ராப்ளம். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா நம்ம வண்டியை ஜென்ரல் சர்வீஸும் பண்ணணும். நம்ம ஜென்ரல் சர்வீஸ் பண்றப்போ தான் தெரியும் வேற என்னென்ன வண்டியில வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச இந்த கேலிபர் வந்து பாத்தீங்கன்னா வீணா போயிருக்காது, கன்ஃபார்மா க்ளீன் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வண்டி ரொம்ப நாள் ஓட்டாம வச்சிருந்ததுனால தான் லாக் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இன்கேஸ் கேலிபர் போயிருச்சு அப்படின்னா எப்படி பார்த்தாலும் கேலிபர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபா வருங்க. ஏன்னா ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் வருது. ஸோ டபுள் டிஸ்க்குனால ரெண்டு கேலிபர் வரும். ரெண்டு கேலிபரும் மாற்றணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பதாயிரமாவது வரும். எனக்கு தெரிஞ்சு நான் கம்மியாக தான் சொல்கிறேன், கூட தான் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் மேஜர் ப்ராப்ளம். நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா லடாக்கு வாங்கிட்டு போன அந்த பஞ்சர் கிட் இருக்கு. இந்த டூலை வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் பஞ்சரை வந்து ஒட்டுவோம். ஒட்டிட்டு நம்ம வண்டியை ஆன் பண்ணி மூவ் பண்ணி பார்ப்போம்.
இன்கேஸ் மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஃப்ரீ ஆகிடும். அப்படி இல்லைன்னா நம்ம ராமனை வந்ததுக்கப்புறம் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். பார்ப்போம். ஏன் என்னை கழட்டி கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ண சொன்னார். பட் ஆனால் நான் வந்து அதை ட்ரை பண்ண போகிறது இல்லை. ஏன்னா தெரியாத விஷயத்த நம்ம பாட்டில் ஏதாவது ஒன்று பண்ணி அது ஏதாவது ஆயிடுச்சுன்னு வைங்களேன், பெரிய செலவுல போய் முடிஞ்சிடும். அதனால தான்
A few inches later.
பிரச்சனை இங்கே இருக்கு. இங்கே பாரு எவ்வளோ பெரிய ஆணி குத்தி கிடக்கு பாரு.
என்ன பஞ்சரா?
பஞ்சர் தானடா அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
டேய், அதை வேண்ட்டு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அப்போதே பஞ்சர் பார்த்துட்டு போயிருப்பேன்.
ஏய் நான் உன்னை வண்டியை வேலையே பார்க்க சொல்லியாடா. சரி வா பஞ்சர். எந்திரிடா எந்திரிடா எந்திரா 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 எந்திரி. என்ன நாள் எந்திரி எந்திரி எந்திரி
ஏய் இருடா, டேய் டேய் மாப்பிள மாப்பிள கம்மா கம்மாச்சு குத்து மாப்பிள அப்படி அழிக்காது. ஏய் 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 மாப்பிள டேய் ஏய் இறங்கிருச்சுடா இறங்கிருச்சுடா இறங்கிருச்சுடா.
எந்திரி வண்டியை கூப்பிட்டா எந்திரி.
என்ன டேய் இருடா, ஏய் இருடா இருடா மாப்பிள இருடா மாப்பிள இருடா மாப்பிள.
என்ன என்ன நான் சவுடால பேசுற? மரியாதையா இருந்துக்க. ஃபைனலி அட் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு காற்று அடிச்சாச்சுங்க. பஞ்சரும் ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. காற்று இப்போதைக்கு லீக் ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு இந்த வண்டி ஆன் பண்ண போகிறேன். ஆன் ஆகுதா என்னங்கிறது தெரியலை. எனக்கு தெரிஞ்சு நம்ம பயப்புல ஆன் ஆயிரும் ஒரே அடியில். அட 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 ஒரே அடி தான். எப்படி ஸ்டார்ட் ஆச்சு பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் வாமப் ஆகட்டும். அட்லாஸ்ட் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வாமப் ஆகி முடிஞ்சிருச்சு. ரெண்டு மாதம் கழிச்சு, ரெண்டு மாதம் அப்படிங்கிற மாதிரி வண்டியை இவ்வளோ நாள் கழிச்சு ஓட்டும் போது செம்ம ஒரு ஃபீலாக இருக்குங்க. ஆனால் ஜெட் எயிட்டோட அந்த ஸ்மூத்னஸ் எப்பயுமே அதோட ஸ்மூத்னஸ் தான். அதே மாதிரி அந்த சவுண்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப கிளியராக சாஃப்டாக இருக்குங்க. ஆனால் அந்த சவுண்டில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த பென் பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது. அதெல்லாம் வந்து அடைக்கணும். ராமனை வந்ததுக்கப்புறம் தான் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கணும். இப்போதைக்கு வந்து வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா மூவ் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி ஓட்டணுன்னே கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் ஆனால் என்ன தான் இருந்தாலும் ராமனை வந்ததுக்கப்புறம் இதை கலட்டி ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிடணும். செக் பண்ணலன்னா கன்ஃபார்மாக அது வந்து நாளடைவில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வச்சிரும். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேலிபர் போயிருக்க வாய்ப்பு இல்லை. டிஸ்க் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே ஜாம் ஆகி நின்றுச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப நாளாக வண்டி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணவே இல்லைல்ல. ஸோ அதான் ஒரு விஷயம். கொஞ்ச நேரம் தான் உள்ளே போயிருந்தேன். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிவாஸ் பையன் என்னென்ன பண்ணி வச்சிருந்தானே, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுவான். அதே மாதிரி தான் அன்றைக்கி நைட்டு காரில் இருக்க சேஸை பிடிச்சி அப்படியே காரை தூக்குறேன்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கான். அவனை போயிட்டு நான் என்ன பண்ணுறது, அடிக்கிறதா குத்துறதா கொலை பண்ணுறதா? அவன் எப்பயுமே இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். இந்த மாதிரி எல்லா கேங்களுமே ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் கேங்கில் நிவாச பையன் அட்டூழியம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அப்பா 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 ரொம்ப நாள் கழிச்சு ஓட்டவும் செம்மையாக இருக்குது. பட் ஆனால் பிரேக் அடித்தா பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரி அந்த எஃபெக்டிவ்னஸ் இல்லை. அது எனக்கு தெரிஞ்சு அந்த டிஸ்பிளேட்டில் வந்து துரு பிடிச்சிருக்கனால தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி வண்டியிலலாம் எந்த குறையுமே இல்லைங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. பழைய கண்டிஷனில் எப்படி இருக்குமோ ஓட்டும் போது அதே மாதிரி தான் இப்போயும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகுது. ராமன் வந்தோடனே இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிடணும். நான் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இப்போதைக்கு என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா காசு இல்லைங்க. அதனால தான் வந்து நான் வண்டியை வந்து இப்படியே போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளோட கடை ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரீசனு. எதுவுமே என்னால் வந்து பிளான் பண்ணவே முடியல. ரைடு போனால் அதுக்கு ஒரு செலவாகுது, அந்த நம்ம வண்டிக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு செலவாகுது. இப்போ தான் டென் ஆரே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ நம்ம கையில் அந்தளவுக்கு காசு இல்லை, நம்ம கடன் வாங்கி எதுவும் பண்ணக்கூடாது பெருசாக அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிறத வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்னொரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி நான் ஒரு vlogல வந்து சொல்லியிருந்தேன், நம்மளோட ஜெட்டேட்டை வந்து நம்ம கடையை ரெடி பண்ணுறதுக்காண்டி விற்கிற மாதிரி ஒரு பிளான் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு கண்ணாடிக்கு அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராடக்ட்டுக்கெலாம் நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா காசு இல்லை. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு காசு பற்றாக்குறையாக இருந்தால் வண்டியை விற்கிற சூழ்நிலையும் வரலாம். இப்போ நம்மளோட கடை வந்து எந்த அளவுக்கு ஒர்க் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு நம்மளோட கடை ஒர்க் வந்து எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளோட கடை. ஆக்சுவலாக நம்ம கறி கடைக்கு மேலே அப்படி நம்மளோட ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறோம். ஆ ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. பார்க்கவே பக்காவாக இருக்குது. இன்னும் கீழெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இறக்கி கடையை ஓப்பன் பண்ணுறது தான். சரி ஓகேங்க, இப்போதைக்கு இதுதான் நம்ம வண்டியை பற்றின அப்டேட்டு, அந்த நம்ம கடையை பற்றின அப்டேட். நம்ம வண்டியை விற்கலை அப்படின்னா கன்ஃபார்மாக இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு மாடிஃபிகேஷன் வந்து பண்ணுவேன். அது வெறித்தனமாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை விற்க மாட்டேன். அந்த அளவுக்கு வந்து நான் வண்டியை விட்டுற மாட்டேன். ஏன்னா இந்த வண்டி பின்னாடி நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. Z X ten R, B M W அதெல்லாம் விட இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுற மாட்டேன். ஒரு ஹோப் தாங்க எல்லாமே. கன்ஃபார்மாக நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு நன்மையாகவே நடக்கும். ஸோ இதோட இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா நான் என் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவே நம்மளோட சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட சேர்த்து பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. டாடா பை பை, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.